தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Malaimurasu தொலைக்காட்சி நடத்திய MakkalArangam விவாத நிகழ்ச்சியில் அண்ணன் சாட்டையின் சேட்டைகள் சுவாரஸ்யமாகவும் சிந்திக்கும்படியாகவும் பல கேள்விகளை முன்வைத்திருந்தார். நான்கு முனை போட்டி நாடாள போவது யார் என்ற தலைப்பில் மிகவும் அழகாக தன் பக்க நியாயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். நோக்கம் இல்லாதவர்களுக்கு அரசியல் புரிதலும் இருக்காது. அப்படித்தான் தவெக தனி மனித தாக்குதலை செய்யத்தான் வருகிறதே தவிர கருத்தியலால் மோதுவதற்கு அவர்களிடம் சரக்கு இல்லை. அநீதியைக் கண்டு கொந்தளித்து எழுந்து அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து மக்களை திரட்டி போராடுபவர்களுக்கு கொள்கை இருக்கும், நோக்கம் இருக்கும். ரசிகர் கூட்டத்தை தொண்டர்களாக மாற்றி தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற துடிக்கும் ஒருவரிடம் கொள்கைகளும் கோட்பாடுகளையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு சில விமர்சனங்களில் இரட்டை இலைக்கு சீமான் அவர்கள் வாக்கு கேட்டார் என்பதுதான். அவர் அப்படி கேட்டதால் தான் உண்மையான தலைவன் என்று சொல்லி அவர் பின்னாடி நிற்கிறோம். ஏனென்றால் அன்று நிற்கதியில் நின்ற ஈழத் தமிழர்களுக்கு பால் வார்ப்பது போல் சில வாக்குறுதிகளை கொடுத்துதான் Jayalalithaa அம்மையார் தேர்தலை சந்தித்தார். இலங்கை அரசு மீது பொருளாதார தடை விதிக்க மத்திய அரசை வலியுறுத்துவேன் என்று சொல்லியும், போர் குற்றவாளிகளுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வாங்கி கொடுக்க மத்திய அரசை வலியுறுத்துவேன் என்று சொல்லியும், ஐநா சபை மேற்பார்வையில் ஈழத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்த மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்று வாக்குறுதிகளை கொடுத்ததன் பேரில் அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய ஒரு சூழல். ஏனென்றால் அன்று ஈழத்தமிழர்கள் குரல் அற்றவர்களாக நின்றார்கள். ஈழத்தமிழர்களுக்காக யாராவது குரல் கொடுக்க மாட்டார்களா என்று துடித்து கொண்டிருந்த போது அன்று அவர்களுக்காக ஒலித்த ஒத்த குரலாகவே தமிழர்கள் பார்த்தார்கள். ஈழத்தில் கொன்றொழிக்கப்பட்ட 2 லட்சம் மக்களின் மூச்சுக்காற்று உருவாக்கிய கட்சிதான் நாம் தமிழர் கட்சி. ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய தார்மீக பொறுப்பு அந்த கட்சிக்கு இருந்தது. சீமான் அவர்கள் தனக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ பதவி கேட்டு போய் ஆதரவு கொடுக்கல. தன் இன சொந்தங்களை யாராவது காப்பாற்றிவிட மாட்டார்களா என்ற ஒரு தவிப்பு இருந்தது. சீமான் அவர்கள் அன்றும் இன்றும் ஒரே நிலைப்பாடுதான். தன் இனத்திற்காக என்ன வேண்டும் என்றாலும் செய்வார். தனக்காக தன் சுயநலத்துக்காக பதவி வேண்டும் என்று போய் நின்ற இழி பிறவிகளுக்கு மத்தியில் பல படிகள் தாண்டி நிமிர்ந்து நிற்கிறார் அண்ணன் சீமான். ஓலாமணி போன்றவர்களுக்கு ஒரு இழவும் புரியாது. கரூர் சம்பவத்துக்கு பிறகுதான் தமிழகவெற்றிக்கழகம் தமிழ்நாட்டுக்கே ஒரு ஆபத்தான கட்சி என்பதை புரிய வைத்தார்கள். எந்த ஒரு நோக்கமும் இல்லாத, எந்த ஒரு கொள்கையும் இல்லாத ஒரு தனி மனிதனுக்கு தமிழர்கள் தங்கள் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டதுதான் ஆபத்தானது.
தமிழீழத்தில் ஒரு தலைவனின் கட்டளைக்காக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் காத்திருந்தார்கள், உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, அவர்கள் அடைவதற்கு ஒரு இலக்கு இருந்தது. ஆனால் இங்கே சினிமாவில் நடித்த ஒரே காரணத்திற்காக உயிரையே கொடுக்க தயாராகிவிட்டதுதான் ஆபத்தானது. இந்த மயக்கத்தில் இருக்கும் மக்களை Vijay ஒருபோதும் தெளிவுபடுத்த மாட்டார். ஏனென்றால் தெளிந்து விட்டார்கள் என்றால் ஒருவர் கூட அவருக்கு பின்னாடி நிற்க மாட்டார்கள் என்பது Vijay க்கு நன்றாக தெரியும். அந்த மயக்கத்தில் இருக்கும் போதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறார். அதுதான் ஆபத்தானது. ஆதவ் அர்ஜுனா சொல்வதை கேட்டீர்களா மக்களே? ஊழல் செய்யலாமாம், ஆனால் உயிர்களை எடுக்கிற அளவுக்குத்தான் செய்யக்கூடாதாம். மற்றபடி ஊழல் செய்யலாம். சொன்னவர் யார் தெரியுமா? Vijay க்கு அடுத்த நிலையில் உள்ள ஒரு தலைவர். இவர்கள் கையிலெல்லாம் ஆட்சியை கொடுத்தீர்கள் என்றால் என்ன நிலைக்கு ஆவீர்கள் என்று எண்ணி பாருங்கள். எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் மண்ணுக்காக மக்களுக்காக என்று முடிவு எடுக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். பார்த்து வாக்களிங்க. நன்றி.